மகாத்மா காந்தியின் 156வது பிறந்த நாள். டெல்லியில் உள்ள நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மரியாதை. மகாத்மா காந்தியின் பிறந்த நாளையொட்டி டெல்லியில் உள்ள நினைவிடத்தில் பிரதமர் மோடி மரியாதை. உண்மை, சமத்துவத்தை அடிப்படையாக கொண்ட காந்தியின் வாழ்க்கை நாட்டு மக்களுக்கு எப்போதும் உத்வேகம் அளிக்கும் என புகழாரம். மகாத்மா காந்தியின் பிறந்த நாளையொட்டி மரியாதை செலுத்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர், மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர் மனோகர் லால் கட்டார் உள்ளிட்டோரும் மரியாதை. காந்தி ஜெயந்தியையொட்டி தமிழகம் முழுவதும் இன்று கிராம சபை கூட்டம். பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றப்பட வாய்ப்பு. ரஜினிகாந்தின் உடல்நிலை சீராக உள்ளதாக அப்போலோ மருத்துவமனை விளக்கம். இன்னும் 2 நாட்களில் வீடு திரும்புவார் என மருத்துவ அறிக்கை வெளியீடு. மகாலய அமாவாசையொட்டி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் குவிந்த மக்கள். பல்லாயிரக்கணக்கானோர் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு. மகாலய அமாவாசையொட்டி திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரியாற்றில் குவிந்த மக்கள். காவிரி படித்துறையில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு. தமிழகம் முழுவதும் மகாலய அமாவாசையொட்டி நீர்நிலைகளில் குவிந்த மக்கள் புனித நீராடியும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் வழிபாடு. தேனியில் பூக்களின் விளைச்சல் அதிகரிப்பு. அடுத்தடுத்து பண்டிகைகள் வருவதால் நல்ல விலை கிடைக்கும் என விவசாயிகள் எதிர்பார்ப்பு. குமரக்கோட்டம் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் முருகர் கோயிலில் வள்ளி தெய்வானையுடன் வெள்ளித்தேரில் எழுந்தருளிய முருகப்பெருமான். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். ஆக்கிரமிப்பு கட்டடங்கள் வழிபாட்டு தலங்களாக இருந்தாலும் இடிக்கலாம், உச்சநீதிமன்றம் உத்தரவு. ஜம்மு காஷ்மீரில் அமைதியான முறையில் நிறைவடைந்தது மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு. 69.65% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு.
லெபனான் மீது தொடர் தாக்குதல் நடத்திய இஸ்ரேலுக்கு ஈரான் பதிலடி. இஸ்ரேல் மீது 400க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை அடுத்தடுத்து வீசி தாக்குதல். இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தி ஈரான் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டது. நிச்சயம் தக்க பதிலடி கொடுப்போம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு எச்சரிக்கை. ஈரானிய ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த இஸ்ரேலுக்கு உதவ வேண்டும். அமெரிக்க ராணுவத்திற்கு அதிபர் ஜோ பைடன் உத்தரவு. இஸ்ரேலில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு இந்திய தூதரகம் உத்தரவு. இஸ்ரேல் தூதரகத்துடன் தொடர்பில் இருப்பதாகவும் அறிவிப்பு.